முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீண்டும் தமிழக முதலமைச்சராக இன்று பதவியேற்கிறார். சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபத்தில் நண்பகல் 12 மணிக்கு நடைபெறும் பதவியேற்பு விழாவில் தமிழக ஆளுநர் டாக்டர் கே. ரோசையா பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். முதலமைச்சருடன் 28 அமைச்சர்களும் பதவியேற்றுக் கொள்கின்றனர். தமிழக சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா தலைமையிலான அஇஅதிமுக மக்களின் பேராதரவோடு அமோக வெற்றி பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து அஇஅதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் சென்னை லாயிட்ஸ் சாலையில் உள்ள அஇஅதிமுக தலைமை கழகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அஇஅதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் தலைவராக கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனையடுத்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நேற்று முன்தினம் மாலை சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகைக்கு சென்றார். ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் டாக்டர் கே. ரோசையா, அவரது மனைவி திருமதி சிவலட்சுமி மற்றும் ஆளுநரின் குடும்பத்தினர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்றனர். ஆளுநருக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பொன்னாடையும் மலர்கொத்தும் வழங்கினார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆளுநர் பொன்னாடை அணிவித்து மலர்கொத்து வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆளுநரின் மனைவி மற்றும் குடும்பத்தினர் மலர்கொத்துகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இதன் பின்னர் அஇஅதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் தலைவராக தாம் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான கடிதத்தை ஆளுநர் டாக்டர் ரோசையாவிடம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வழங்கினார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் புதிய அமைச்சரவையை அமைக்குமாறு ஆளுநர் அழைப்பு விடுத்தார். தமது தலைமையின் கீழ் அமையும் புதிய அமைச்சரவையில் இடம்பெறுகின்ற 28 அமைச்சர்கள் பட்டியலையும் ஆளுநரிடம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழக முதலமைச்சராக மீண்டும் இன்று பதவியேற்கிறார். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபத்தில் இன்று நண்பகல் 12 மணிக்கு பதவியேற்பு விழா நடைபெறுகிறது. இவ்விழாவில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தமிழக ஆளுநர் டாக்டர் கே. ரோசையா பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைக்கிறார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் புதிய அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள 28 அமைச்சர்களும் பதவியேற்கிறார்கள். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று பதவியேற்க உள்ளதை ஒட்டி சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டப வளாகம் விழா கோலம் பூண்டுள்ளது. மலர் தொட்டிகள், வரவேற்பு தோரணங்கள் என அப்பகுதி முழுவதும் அழகுற காட்சியளிக்கின்றது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் போயஸ் தோட்ட இல்லத்திலிருந்து விழா நடைபெறும் சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபம் வரை அஇஅதிமுக தொண்டர்கள் நூற்றுக்கணக்கான வரவேற்பு பதாகைகள் அமைத்துள்ளனர்.
பதவியேற்பு விழாவை கண்டுகளிக்கும் வகையில் சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபத்தைச் சுற்றிலும் பல இடங்களில் LED திரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் பதவியேற்பு விழா நிகழ்ச்சிகளை தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் LED வேன்கள் மூலம் நேரடியாக ஒளிபரப்ப ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சென்னை மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அஇஅதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பதவியேற்பு விழாவை காண வருகை தரவிருக்கிறார்கள். இதனை கருத்தில் கொண்டு விரிவான போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
அம்மா பதவி ஏற்கிற விழாவை நாங்கள் பார்க்கணும். அது ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். அந்த விழா எந்த நேரம் எந்த நிமிஷம்ன்றது நாங்கள் எண்ணிக்கொண்டே இருக்கிறோம். நீங்கள் எப்போ பதவி ஏற்கிற விழா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விழா. அந்த நாள் தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மிக்க மகிழ்ச்சி.
நாங்கள் அம்மா அவர்கள் அரியணையில் ஏறுவதை பார்ப்பதற்காக ஓசூரிலிருந்து ஆர்வமாக வந்திருக்கின்றோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்பதை நாங்கள் மிகவும் சந்தோஷமாகவும் ஆர்வத்துடனும் காத்துக் கொண்டிருக்கின்றோம்.